காசுக்கு என்ன விட எந்த ஸ்டாஃபும் வந்து ஃபாலோ பண்ணி வாங்கி கொடுக்கறது இல்ல.
சொல்லுங்க.
அப்ப நான் வார வாரம் இருபத்தி ஒரு பேர்த்துக்கு இருபத்தி ஏழு பேர்த்துக்கு பணம் போட்டு நாற்பது பேர்த்துக்கு பணம் போட்டு கட்டிட்டு இருக்கிறேன்.
ஆ சரி, வாங்கிக்கோங்க.
அப்ப ஏன் என் கேள்விக்கு என்ன பதில்?
சார்.
ஆ சரி.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
வாடகை வீட்டுல இருக்கிற உட்கா இருக்கிறேங்க, கத்தாம பேசுங்கன்னா இந்த வாடகை வீட்டை நம்பித்தான் நான் நானூறு பேர்த்துக்கு லோன் கொடுத்தேன்னா நான் வாடகை வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டு நீங்க என்ன பண்ணுவீங்க?
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
இப்போ என்ன சொல்கிறாங்க, போக முடியாதுன்றாங்களா?
அண்ணா நான் கலெக்ஷன் பண்ணி தரேன், இல்லைன்னுலாம் சொல்ல.
ம்.
ஏன்னா நான் கை நீட்டி எல்லாத்துக்கும் லோன் வாங்கி கொடுத்துருக்குறேன், நான் கலெக்ஷன் பண்ணி தருவேன், இல்லைன்னுலாம் சொல்லலை.
சரிங்க சார். சரிங்க சார். சரி சரி
அநாகரிகமாக பேசக்கூடாதுல்ல, அநாகரிகமாக பேசக்கூடாது.
என்னென்ன பேசுனாங்க?
அந்த குழுக்கார் சேட்டின் கார்டு முடிச்சு என்ன எங்களை முடிச்சுட்டாங்க, நீ சேட்டின் கார்டு முடிக்காம முடிக்க போகிறாங்க.
சரி
அடுத்தவங்க வந்து அடிமையாக இருப்பான், நாம அடிமையாக இருக்க முடியுமான்னு இவங்களை அடிமையாக இருக்க சொன்னேன் நான். வார வாரம் நான் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் போட்டு கொடுக்கல இந்த வார்த்தையை சொல்லியிருக்கலாம்ல.
சார். சார், இப்போ இவங்களோட பணம் கட்ட முடியலன்னா ஓகே சார், டைம் கேட்டால் கூட கொடுத்துக்கலாம்.
ம் ம் ஓகே,
இவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் நம்ம கம்பெனியில் தலைவியாக இருந்து பண்ணிட்டு இருக்காங்க.
எடுங்க. ம் ம் எடுங்க.
சரிங்களா?
வீடியோ
ம்
பத்து வருஷம் தலைவியாக இருக்காங்க சார்.
எடுக்காதீங்க
சொல்லுங்க.
பத்து வருஷம் தலைவியாக இருக்காங்க.
ம்
நான் மேனேஜராக வந்து பத்து மாதம் ஆச்சு. சரிங்களா? வந்தப்பவே வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டாவது வாரத்துலேயே சண்டை வந்துருச்சு.
ம்
சரிங்களா? சண்டை வரும்போது நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு உங்களுக்கு போட்டு கட்டுறேன் போட்டு கட்டுறேங்கிற பேச்சு இருக்கக்கூடாது. அவரவர் பணத்தவே அவரவர்னால கட்ட முடியல.
ம்
கரெக்டுங்களா? போட்டு கட்டுறது எதுக்காக போட்டு கட்டணும்?
போட்டு கட்ட தேவையில்லை.
தேவையில்லை.
ம்
இருபது பேர்த்துக்கு இருபது பேர்த்துக்கு போட்டு கட்டுறதுனால நம்மளுக்கு ஏதாவது லாபம் இருக்கா?
கிடையாது.
லாபம் இருக்கிறதுனால தான் நீங்க கட்டியிருக்கீங்க.
ம் கிடையாது.
கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. யார் கட்டுனீங்க? ஃபர்ஸ்ட் எதுக்காக கட்டுனீங்கிறது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நீங்க எனக்கு பதில் சொல்லணும். நாங்க வந்து கட்டுங்கன்னு சொல்லுவோம். எப்படி நாங்க கட்டுவோம்னு சொன்னா கேட்டுருவீங்களா சார்?
இப்போ அவங்க எதனால அப்படி ம்
இப்ப ஏன் பணத்தவே என்னால கட்ட முடியாத சூழ்நிலையில் இருக்கும்போது இருபது பேர்த்துக்கு இவர் வந்து ஒரு ஒரு சாதாரண ஒரு ஸ்டாஃப், இவர் வந்து சொன்ன இருபது பேர்த்துக்கு போட்டு கட்டுங்கன்னு சொன்னோன்னே இருபது பேர்த்துக்கு இவங்க கட்டிடுவாங்களா? நீங்க கட்டுவீங்களா?
அது கட்ட முடியாது.
கட்ட முடியாதா சார்? அப்படி நீங்க கட்டுறீங்கன்னா அதனால அதனால என்ன சார் லாபம்?
அது என்ன காரணம்னா அவங்களோட குழுவா கிரியேட் பண்ணிட்டீங்க, அதுதான் பிரச்சனை.
கிரியேட் பண்றதுன்னா எப்படி சார்?
எப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்கள ஒரு குழுவா இத்தனை பேருன்னு ஒரு குழுவா
சார் நான் ஒரு இங்க நானூறு குழு
சார்.
வச்சுட்டீங்க.
நீங்க
வச்சிருக்கேன் சார்.
இப்போ எல்லாமே
என்னை போட்டு கட்டுங்கன்னு
இருங்க இருங்கம்மா, நானூறு குழு
இருங்க இருங்க
சொல்லவே இல்லையா?
வச்சிருக்கேன் சார். நானூறு குழு வச்சிருக்கேன்.
மேடம், ஒரு நிமிஷம்.
நானூறு குழுவுமே ஒரு அம்மாவுக்கு இருபது பேர்த்துக்கு எப்படி சார் போட்டு கட்டுவாங்க? இருபது பேர்த்துக்கு?
இப்போ சரி மேடம், இப்போ குழுவா கொடுக்குறீங்க இல்லையா, நீங்க தனித்தனியா கொடுக்க வேண்டியது.
சரி
ஏன் குழுவை வச்சு அதுக்கு ஒரு தலைவியை போட்டு அவங்கள வச்சு அவங்க இப்போ ஒண்ணுக்கு ஒண்ணு இது என்ன பண்றீங்கன்னா, இப்போ இந்த இந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் என்ன பண்றீங்கன்னா, ஒண்ணுக்கு ஒண்ணு உள்ளுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு மக்களுக்கு மக்களே அடிச்சுக்கிட்டு பண்ணணும்னு தான் நீங்க பண்றீங்க.
சார், அது கம்பெனியோட கான்செப்ட். அது கம்பெனியோட கான்செப்ட் சார். இண்டிவிஜுவல் லோனுக்குன்னு தனியா இருக்கு. இல்ல இப்ப நான் தெரியாம கேக்குறேன், இவங்க வந்து நூறு அக்கௌண்ட் சரிங்களா?
ம் ம் ம்
நூறு அக்கௌண்ட் வந்துட்டு கிட்டத்தட்ட அறுபது அக்கௌண்ட் பக்கம் இவங்களுக்கு பணம் வந்துருச்சு.
ம் ம்
வந்த பணத்தை கொடுத்துட வேண்டியதானே? நான் உங்களை வந்து
அதே வந்து வார வாரம் இருபத்தி ஏழு பேர் பணம் கட்டுறது
ம்
எதுக்கு கட்டுனீங்க சார்?
இல்லைங்கன்னா அந்த பணத்தை வாங்கி கொடுக்கலாம் இல்லைங்கண்ணா.
நாங்க வாங்கி கொடுக்க மாட்டேன்னு சொல்லவே இல்லை.
இப்போ நீங்க உங்க உங்களோட பணத்தை மட்டும் நீங்க கட்டுங்க.
ரெண்டாவது எதுக்கு கட்டுனீங்க? எதுக்கு அடுத்தவங்க பணத்தை வாங்குனீங்க?
என்னைக்குமே நீங்க நீங்க குழு தலைவியாக இருக்கலாம்.
இப்ப என்ன தெரியுங்களா, அந்த வாரத்துல இவங்க ஏன் வராதவங்களுக்கெல்லாம் பணம் கட்டுனாங்க?
ம்.
சார் வராதவங்களுக்கு நாங்க கட்ட மாட்டோம். இவங்க இவங்க கொடுத்தா தான் கட்டுவோம்.
வராதவங்களுக்கெல்லாம் ஏன் பணம் கட்டுனாங்கன்னு கேட்டுருங்க.
வராதவங்களுக்கு நாங்க எப்படி கட்டுவோம்?
அப்போ கட்டலங்கிறாங்க.
எப்படி சார் கட்டுவோம்?
கட்டியிருக்கிறாங்க.
எப்படி கட்டுவோம்?
இந்த இந்த ஃபர்ஸ்ட் சென்டர்ல ஒன்பது பேர் எப்பவுமே கட்ட மாட்டாங்க.
தொண்ணூத்தி எட்டு பேரு பணம் கட்டல
ரெண்டாவது சென்டர்ல
சரி, இப்போ அவங்க கட்டிட்டாங்களா? இப்போ அவங்க போட்டு கட்டிட்டாங்கன்னு சொல்கிறீங்களா? நீங்கள் உங்கள் பணத்தை போட்டு கட்டுங்க, அவங்க கட்டினா அவங்க ஏற்றுக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சார். நான் கேட்கறது இப்ப இவங்க பணத்தை கேட்கலீங்க.
வராதவங்களுக்கெல்லாம் கட்டக்கூடாதுல்ல.
ம்
தொண்ணூத்தி எட்டு பேர்ல இருபத்தஞ்சு பேரு பணம் கட்ட மாட்டாங்க.
சரி, தொண்ணூத்தெட்டு பேர். ம்
மீதி அறுபது பேர்த்தோட பணம் வந்துருச்சு. இப்ப எனக்கு அந்த பணத்தை கொடுங்கிறத நாங்க
சரி.
அந்த இருபத்தஞ்சு பேர்த்துக்கு இவங்க ஏன் அந்த வாரத்துல பணத்தை கட்டினாங்கன்னு கேளுங்க.
கேட்கிறோம். இருபத்தஞ்சு பேர்த்துக்கு சார் ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் எங்களுக்கு எங்க இருந்து பணம் வரும் சார்?
என்ன கட்டி இருக்கிறாங்கன்னு வேணுமில்ல
நாங்க கட்டவே இல்லை. எங்களுக்கு பணம் அவங்களும் கட்டல.
சார்? நீங்களே பேசவே மாட்டீங்களா?
அம்மா ஒரே நிமிஷம்
ஏறுங்க,
நீங்க பேச மாட்டீங்களா?
இருங்கம்மா, ஒரே நிமிஷம் இருங்க.
என்ன பேச
இப்ப அவர் எதுக்கு வீடியோ எடுத்துக்கிறாருங்க?
ஆ
எடுக்கட்டு விடுங்க, எடுக்கட்டு விடுங்க
அவர் எதுக்கு வீடியோ எடுத்துக்கிறாரு?
வீடியோ எடுப்போம்.
தம்பி, எடுக்கட்டு விடுங்க.
இல்ல
நீ உட்காந்து போக முடியாதுன்னு சொன்னால் வீடியோ எடுப்போம்.
அவங்க வீடியோ எடுத்துட்டு போற.
போக முடியாதுன்னு சொன்னா
அப்பா அப்பா போப்பா.
ஆ இப்போ சொல்லிருக்கீங்க, சொன்ன பேசுறீங்க.
யார் சொன்னாங்க போக முடியுமா? பிரச்சனை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஒரே நிமிஷம் இருங்க. நான்
அவங்க வாடகை வீட்டில் இருக்கிறத
உங்களுக்கு தெரியும்,
மேடம் கிட்ட என்ன சொன்னேன்?
உட்காந்து இருங்க.
உங்களுக்கு தெரியுமா பிரச்சனை எப்படின்னு?
வாடகை வீட்டுல குடியிருக்கிற கத்தாம பேசுங்க அப்படின்னு.
அவங்க அவங்க ஆதார் கார்டை வச்சு லோன் கொடுத்துருக்கீங்க.
நான் போக முடியும்னு சொன்னீங்கன்னா
காலிஸ் காலிஸ் விட்டு காலிஸ் பாத்துக்கலாம்.
அவங்க ஆதார் கார்டை வச்சு கொடுத்துருக்கீங்க.
நீங்க எடுங்க வீடியோ எடுங்க சார்.
என்னன்னா
எடுத்து நீங்க போ நீங்க போடுறத போட்டுக்கோங்க சார்.
அவங்க ஆதார் கார்டை வச்சு எடுத்து கொடுத்துருக்கீங்க.
நீங்க போடுறத போட்டுக்கோங்க சார்.
போடுங்க, அப்போ போடுறோம்.
அண்ணா எடுக்காதீங்க.
போட்டுங்க.
இதனால எங்களுக்கு அவசரம் அவசரம்.
நீங்க போட்டுங்க, என்ன எடுத்து போடுறீங்களா போடுங்க, பாத்துக்கலாம்.
ஒன்றும் இல்லை, எங்களும்
நாங்க வந்து அந்த அம்மாவோட பிரச்சனை எல்லாம் பண்ணலீங்க.
தம்பி
பிரச்சனை பணம் கட்டுங்கன்னு
வர கலெக்ஷன்
நூறு அக்கௌண்ட் சார்.
கூப்பிடுறாங்க.
இங்க இருப்பா காலிஸ்,
எங்களுக்கு வர வேண்டிய பணம் நாங்க கேட்டுக்கிறோங்க.
பிரச்சனை பணம் கட்டுன்னு கூப்பிடுறாங்க.
நூறு அக்கௌண்ட் பணம் வரல காலிஸ். அவங்க நீங்க எடுத்துக்கங்க சார், வீடியோ எடுத்துக்கங்க, எடுத்துக்கங்க சார், நீங்க எடுத்துக்கங்க சார்.
இப்போ அந்த அமௌண்ட் நீங்கள் வாங்கிருக்கீங்களா? இல்லை இல்லை, அந்த அந்த அமௌண்ட் நீங்கள் வாங்கல இல்லை. அப்போ அவங்க போய் பார்த்துட்டு
சார் மெசேஜ் வந்துடுச்சு.
சரி ஓகே சார்.
அக்கௌண்ட்டுக்கு இந்த நாள் வரைக்கும் இந்த அம்மாக்கு தான் வந்துட்டு இருந்தது.
பா எல்லாத்தையும் ஃபோன் பண்ணி
ம்
போன வாரம் கூப்பிட்டு இவங்க என்னன்ட்டாங்க, இந்த இனிமேல் அந்த அம்மாக்கெல்லாம் பணம் போட வேண்டாம்,
போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் இது போகும். எல்லாத்தையும் ஃபோன் பண்ணி வர சொல்லு. கிளைண்ட்டை ஃபோன், எல்லா கிளைண்ட்டையும் ஃபோன் பண்ணு
ம்
இனிமேல் எல்லாம் டைரக்டா காளி சாருக்கே போடணும்னாங்க. எவன் பணம் போடுவான்?
ம் ம்
யார் பணம் போடுவா? இத்தனை நாள் போட்டு இருக்கிறாங்க, இப்ப
சார்.
ம்
யார் பணம் போடுவா?
நீங்க எல்லாத்தையும் ஃபோன் பண்ணி வர சொல்லுப்பா. இதுல இருக்கிற எல்லா கிளைண்ட்டும் வர சொல்லு.
ம்
இவ யார் பணம் போடுவா? இத்தனை நாள் போட்டு இருந்தாங்க.
நீங்க எதுவும் பண்ண வேண்டாம். இவங்க ஏதாவது ஏதாவது கேஸ் ஆகி
இவங்க என்னன்ட்டாங்க, ரெண்டு வாரம் கலெக்ஷன் பெண்டிங் நிக்குது,
ம்
போயிடுச்சு, பிரச்சனை ஆயிடுச்சு,
நீ பணமே எனக்கு வரல, நீங்க இனிமேல்
ம்
வாங்கன்னு சொல்லி கூப்பிடுங்க
அவர் உங்களுக்கு போட வேண்டாம், எனக்கு போடுங்க. இப்ப இந்த வாரம் கலெக்ஷனே வரல, ஒரு இருபது இருபத்தஞ்சு கலெக்ஷன் தான் வந்திருக்குது.
ம் ம்
என்ன பண்ண முடியுங்க சார்? வர கலெக்ஷனாவது கட்டியிருக்கலாம். இவங்க சொன்னதுல இருந்து அந்த கலெக்ஷனும் வரல. எவ்வளவு கலெக்ஷன் வந்துருக்குது கருப்பு?
அவ்வளோதான் அந்த நோட்டில் எழுதிருக்காங்க.
சார். எதுவுமே வரவே இல்லை சார், எந்த பணமும் வரவே
ஃபர்ஸ்ட் சென்டர்
மேம் இருங்க மேம், இங்க பாருங்க, பிரச்சனை பண்றதுக்குலாம் ஒண்ணுமே இல்லைங்க மேம்.
இல்லை. பேசிக்கலாம். நீ உட்காரு தம்பி, தம்பி தம்பி நீ உட்காரு தம்பி, உட்காந்து.
பிரச்சனை பண்றதுக்குலாம் ஒண்ணும் இல்லைங்க. இதுல டென்ஷன் ஆகணும்னா எல்லாருமே தான் டென்ஷன் ஆகணும்.
நீ எல்லாத்தையும் கிளைண்ட்டை கூப்பிடுங்க. எல்லா கிளைண்ட்டும் வர சொல்லுங்க, எல்லா கிளைண்ட்டும் வர சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாத்துக்கலாம்
ஏங்க மேம் ஒண்ணும் இல்லைங்க, நீங்க இவ்வளவு தூரம் டென்ஷன் ஆகுறீங்க. இத்தனை நாளா எவ்வளவு பணம் போட்டுக்கிட்டீங்க சாருக்கு தெரியாதுங்களா மேம்?
சார். தெய்வமே கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், நான் போட்டு கட்ட வேண்டாம் போட்டு கட்ட வேண்டாம்னு சொன்னா ஏன் சார் போட்டு கட்டுனீங்க?
இவங்க வந்து போட்டு கட்ட வேணாம்னு சொன்னாங்க.
எனக்கு அதுக்கு பதிலா சொல்லுங்க சொல்லுங்க
கேட்டுக்க.
மேம் ஒரு டைம் கூட சொன்னது இல்லையா போட்டு கட்டுங்கன்னு?
சொல்லுங்க.
அதான் பாரு, ஃபுல் கலெக்ஷன் கட்டாம போக
போட்டு கட்டுங்கன்னு எதுக்கு போட்டு கட்டுறீங்க? நான் வந்து மாசம் மாசம் சொல்லிட்டு போறேன்.
ஏய்
அவங்க
முடியாது அப்படின்னு
காளி,
அவங்க சொல்ல
போய்
காலி காலிங்காதீங்க, நான் வந்து சொல்லிட்டு போனேன் சார்.
மாட்டாங்க, ஏன் போட்டு கட்டுனீங்க? போட்டு கட்டணும்னு சொல்றாங்க, ஏன் போட்டு கட்டுனீங்க?
நான் சொல்றேங்க வேண்டாம்னு சொல்லி
கலெக்ஷன் ரெண்டு வாரம் என்ன நடந்து உங்களுக்கு தெரியுங்கம்மா.
இங்க வேற நானே வாடகை வீடு போய் கத்த வேணாம்னு சொல்றாங்க.
கலெக்ஷன் ரெண்டு வாரம்
வெளியே வர சொல்லிருங்க, வெளியே உட்கார
சார், நான் சொல்றேன்
மேடம்
எதுவுமே
சொல்லுங்க.
ஒரு மாசத்துக்கு
சொல்லலையே.
இவங்க சவுண்ட் விடுவாங்க, அவங்க வாடகை வீடு, அப்புறம் அவங்க தூக்கி வெளியே வச்சா நீங்க தான் வீட்டுக்கு
ஒருக்கா ஒரு மாசத்துக்கு ஒருக்கா சொல்றேன் சார்.
உள்ள ஒரு ஆள் ஆபரேஷன்
வீட்டுக்கு கொடுக்கணும், சரிங்களா?
சரிங்க சார், சரி இங்க இருங்க
படுத்துருக்காங்க. அவ்வளவுதான்.
பாத்துக்கிறீங்களா?
சார். தொண்ணூறு அக்கௌண்ட் சார், நூறு அக்கௌண்ட் சார்.
சரி மேடம், அது நீங்க அவங்க மேல லீகல் ஆக்ஷன் எடுங்க.
சார் இங்கதான் சார், இங்கதான் சார் வாரம் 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 எடுக்கிறோம்.
போய் அவங்க மேல லீகல் ஆக்ஷன் எடுங்க, லீகல் ஆக்ஷன் எடுங்க. நீங்க அவங்க இல்ல இல்ல அவங்க மேல கோர்ட்ல கேஸ் போடுங்க.
எடுத்துக்கிறோம் சார், எடுத்துக்கிறோம் சார், லீகல் ஆக்ஷன் எடுத்துக்கிறோம் சார், எடுத்துக்கிறோம், பார்த்துக்கலாம்.
அவங்க லீகல் ஆக்ஷன் எடுங்க, அவங்களுக்கு கேஸ் போடுங்க, அதை பண்ணுங்க. இப்படி உட்காந்து சத்தம் போடாதீங்க.
அதை நீங்க சொல் அப்படி சொல்லாதீங்க.
சரி, ஓகே சார், ஓகேங்க சார்.
லீகல் ஆக்ஷன் எடுன்னு நீங்க சொல்லாதீங்க.
சார் நாங்கள் போய் எடுத்துக்கிறோம் சார்,
நூறு அக்கௌண்ட் நூறு அக்கௌண்ட் நம்ம ஒரே ஆளுக்கு லோனை கொடுக்க முடியுங்களா?
இருங்க, ஒரு ஆளுக்கு கொடுக்க முடியாது.
நாங்கள் எடுத்துக்கிறோம் சார்.
அப்புறம் எப்படிங்க நூறு அக்கௌண்ட் எப்படி கொடுக்க முடியுங்க?
ஒரு ஆளுக்கு எப்படி கொடுக்க முடியும்? அதுதானே கேட்கிறேன் நானும். ஒரு ஆளுக்கு எப்படி கொடுக்க முடியும்?
பிஹெச்
நீ கூப்பிடு, எல்லாத்துக்கும் கூப்பிடு, கிளைண்ட்டு கூப்பிடு, சென்ட்ரல் நடக்கிற இடத்துக்கு வர சொல்லு.
ஒண்ணும் இல்லைங்க சார். இவங்க நூறு கிளைண்ட் இருக்குதுங்கிறாங்களா? நூறு கிளைண்ட் எல்லாத்தையும் வர சொல்லுங்க. யார் யார் கட்டுறாங்க யார் யார் கட்டலன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருல.
அதை அவங்க டீல் பண்ண, இங்கே ஏன் பண்றீங்க?
அதான்
அது அவங்க பண்ணிக்கிட்டு அவங்க அவங்க ஆதார் கார்டு வச்சு கொடுத்துருக்காங்க. இல்ல இந்த இவங்க ஆதார் கார்டு வச்சு எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்களா? இல்ல இல்ல, இவங்க ஒரு ஆள் ஆதார் கார்டை வச்சு நூறு பேருக்கு கொடுத்துருக்காங்களா? உங்க ஒரு ஒரு ஆதார் கார்டை வச்சு நூறு பேருக்கு கொடுத்துருக்காங்களா?
உங்ககிட்ட ரெண்டு பேர் டைம் வாங்கினாங்கல்ல ஜான்சி ராணின்னு, அவங்க டைம் வாங்கினதுல இருந்து நானே தான் பணம் கட்டிட்டு இருக்கிறேங்க.
நீங்க ஏன் கட்டுறீங்க?
எதுக்கு கட்டணும் சார்? ஏன் கட்டுனீங்க? எதுக்கு
நீங்க தான் கட்ட
கட்டுறீங்க
சார் கட்டணும்?
சொன்னீங்க,
எது கட்டுறீங்க?
எதுக்கு கட்டுறீங்க?
நீங்க தான் கட்ட சொன்னீங்க.
ஏன் சார் நான் என்ன, நான் வந்து எல்லாத்தையும் போட்டு கட்டுங்கன்னு சொன்னா?
கேளுங்க, உங்க பக்கத்துல தானே ஸ்டாஃப் உட்காந்து
சும்மா நில்லுங்கம்மா, சும்மா இருங்கம்மா,
யார் பணமும் யாரும் போட்டு
சும்மா நிக்கிறதுக்கு ஒண்ணும் இதுல
சும்மா
கட்டாதீங்க.
ஆதார் கட்டிட்டு மேடம் சரியா?
இருங்கம்மா.
இது வந்து பெரிய தப்பு பண்றீங்க.
வாரம் இருபத்தேழாயிரம் முப்பதாயிரம் நான்
யார் பணமும் யாரும் போட்டு கட்ட தேவையில்லை.
போட்டு கட்டக்கூடாதுன்னு சொன்னா எதுக்கு சார் கட்டணும்?
வாங்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறேன்
எது கட்டுறீங்க?
நான் எங்க
சார்.
கட்டாதீங்க.
கட்டவே சொல்ல கிடையாது
மூஞ்சி பாருங்க எப்படி பேசுறாங்க. ஃபுல் கலெக்ஷன் கட்டினா தான் ஓடியே இருக்காது.
கட்டாத ஓடிடுன்னு இவன் சொன்னா
யாருக்குன்னு கலெக்ஷன் வாங்கிட்டு தான் போயிருக்கிறாங்க.
சார். அப்ப நாங்க சொல்றது எல்லாமே செஞ்சு நீங்க செஞ்சிருக்கலாமே சார். சொல்லுங்க, நாங்க சொல்றது எல்லாமே கேட்கற மாதிரி நீங்க செஞ்சிருக்கலாமே சார்.
செஞ்சிருப்பங்க. நீங்க அடுத்த பக்கம் போய் அந்த அம்மா சரியான ஃப்ராடுன்னு சொன்னீங்களா, அதனாலதான் செய்யாம
ஆ ஆமாங்க,
யார்கிட்ட சொன்னாங்கம்மா?
இருக்கிறேங்க. சரண்யா
என்னன்னு போய் சொன்னாங்கம்மா?
சரியான ஃப்ராடு தனம் பண்ணிட்டு இருக்குதுன்னு.
ஹலோ, ஏன் மேம் அப்படி எதுக்கு மேம் சொன்னீங்க நீங்க?
ஓஹோ, வர வர சொல்லுங்க சார், அவங்களையும் கூட்டிட்டு போவோம்
இல்லைங்க,
ஆ
சரிங்களா?
இல்ல மேடம், இல்ல பணம் வாங்கி பணம் வாங்கிட்டாங்கன்னு சொல்லி என்ன வேணா பேசிக்கலாம்.
வர சொல்லுங்க, எல்லாத்தையும் பாத்துக்கலாம் சார். சார் ஒரு முடிவுன்னு தெரிஞ்சு போச்சு, பாத்துக்கலாம், அவ்வளவுதான் விட்டுறலாம். மிஞ்சி மிஞ்சி போனா அந்த
இங்க வாங்க.
இல்ல அதுக்குன்னு இல்ல அதுக்குன்னு இப்படிலாம்
சரண்யா ரேவதிமா தான் எனக்கு பிரச்சனை. பாத்துக்கலாம் சார்,
மேம் இதுல
பேசுவீங்களா?
பாத்துக்கலாம் சார்.
வந்து பிரச்சனை பண்றதுக்கு ஒண்ணும் இல்லைங்க.
ஒன்னும் இல்லை சார், ஒன்னும் இல்லை சார், ஒன்னும் இல்லை, ஒன்னும் இல்லை,
பணம் வந்தாதான் கட்ட முடியல, கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு போயிடலாங்க. இதுல என்ன பிரச்சனை? போய் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் வேணாலும் கொடுத்துக்கலாம் வாங்க.
மொபைல் எடுங்க.
என்னத்து போய் வார வாரம் எதுக்கு வந்து நம்ம இங்க உட்காந்து தொங்கிட்டு உட்காந்துருக்கணுங்க?
ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், ஒன்றும் பிரச்சனை.
அதான் இவங்க பெண்டிங் காட்டிட்டு
எல்லாமே ப்ராப்பரா இ சைன் வச்சு ரேகை வச்சு ப்ராப்பரா ஒவ்வொரு கிளைண்ட்டுக்கும் லோன் கொடுத்துருக்கு
இங்க வாங்க, கிளம்பி வாங்க.
வாங்கிட்டு போங்க.
மேம் நீங்க கிளைண்ட்டுக்கு தானே மேம் லோன் கொடுத்தீங்க, எங்களையே பயமுறுத்துறீங்க?
சரிங்களா? உங்களை நான் பயமுறுத்தவே இல்லை, உங்களை பயமுறுத்தவே இல்லை
எல்லா கிளைண்ட்டுக்கு தானே மேம் நீங்க லோன் கொடுத்தீங்க.
நம்பர் எடுங்க,
சார்.
அப்புறம் எதுக்கு மேம் இதெல்லாம் பேசிட்டு
நீங்க வாங்கின
நம்பர் அடிங்க.
இருக்கிறீங்க நீங்க? நீங்க ஃப்ராடுன்னு சொல்லிட கூடாதுங்க மேம்.
முப்பத்தையாயிரம் ரூபாய பணத்தை கட்டுங்கன்னு சொன்னீங்க சார்.
இதே மாதிரி நான் நீங்க ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வாரம் வாரம் நீங்க கலெக்ஷன் வாங்கிட்டு போறீங்க, அந்த மேம் சரியான ஃப்ராடு என்கிட்ட சொல்லிட்டு சொல்லிட்டு வாங்கிட்டு போகுது, கலெக்ஷன் வாங்கி கொடுக்குறேன் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா நீங்க ஒத்துக்குவீங்களா?
எதுக்கு சார் நாங்க ஃப்ராட் ஆகணும்? யார்கிட்ட சார் ஃப்ராடுன்னு சொன்னா?
எத்தனை பணம் மேம் வெளியே நிக்குது? மகேஷ்ல ஒரு ஒரு எழுபதாயிரம் ரூபாய்
யார்கிட்ட சொன்னா?
அப்படியே எடுங்க, எடுங்க பாய்.
பக்கம் பணம் கட்டி இருக்காங்க. வந்து கேட்டு வந்து பணம் வாங்கி கொடுத்துருக்காங்க கேளுங்க.
அங்க பார்த்து எடுங்க பாய்.
எதுக்கு சார் போட்டு கட்டணும்? நான் வேண்டான்னு சொல்லிட்டேன்.
மேம் கட்டு நீங்க சொன்னதே இல்லைங்களா மேம்?
நான் போட்டு கட்ட வேண்டவே வேண்டான்னு நான் சொல்லிட்டே தான் சார் இருக்கேன்.
மீனம்மா யாராவது பேசுறாங்கன்னா நின்னுட்டு அழுது காசு.
நான் சொல்லிட்டே தான் இருக்கேன் சார். உங்களுக்கு தேவை கமிஷன் சார். ஒரு ஒரு லட்ச ரூபா லோன் கொடுத்தா பத்தாயிரம் ரூபாய் கமிஷன் சார். அதனால நீங்க கட்டுறீங்க, லோன் வாங்குவீங்க.
கமிஷன் கமிஷன் இல்லாம யாரும் வேலை செய்ய மாட்டாங்க.
அது எதுக்கு கமிஷன் கொடுக்குறீங்க? நீங்க இதெல்லாம் கொடுத்து நீங்க பழகிறீங்க லைவ் வரும் இந்த மாதிரின்னு சொல்லி
நாங்க கொடுக்கறது இல்லைங்க, கிளைண்ட் கொடுக்குறாங்க. கிளைண்ட் கொடுக்குறாங்கன்னா கிளைண்ட் எல்லாம் வர கலைச்செல்வி ஃபோன் பண்ணி வர சொல்லு.
பழகி கொடுத்தா அப்புறம் கடைசியில் அவங்கள போட்டு தொல்லை பண்றீங்க.
கலைச்செல்வி இல்லாம வர சொல்லு. கூப்பிடு, எல்லாத்தம்மாவை கூப்பிடு, வர சொல்லு. கூப்பிடு, கலைச்செல்வி அம்மா வர சொல்லு, எல்லாத்தையும் வர சொல்லு.
போதும் இல்லையா? ஒன்றா ஒரு சின்ன ஒன்றா ரெண்டா?
ஒன்று தான், ஒரு சிம்மு தான் இருக்குது. போதும் இல்லை.
கிளைம் வர சொல்லுங்கள், இல்லைன்னா இவரை வர சொல்லுங்கள். தலைவர் அவர்.
கட் பண்ணுங்க.
நீ எதுவும் பேச வேணாம், கிளைனை மட்டும் பேசு, வர சொல்லு, பார்த்துக்கலாம். கம்பெனி வர வரட்டும், பார்த்துக்கலாம். அவங்க வீட்டில் இருக்கிறவங்க.